என்னடா நீங்க ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, இன்னும் பார்ட்டி ஆரம்பிக்கலையா? ஏன்டா ஏன் உனக்கு இவ்வளவு அவசரம்? நீ வந்ததும் ஆரம்பிக்கலாம்னு வெயிட் பண்ணோம், அவ்வளவுதான். நான் தான் வர்றதுக்கு நேரம் ஆகும்னு சொன்னேன்ல, நீங்க ஆரம்பிக்க வேண்டியது தானடா. ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல. சரிடா வா, டைம் இன்னும் ஒன்னும் ஆகலையே. நானே ஆரம்பிக்கலாம்னு சொன்னாலும் எல்லாரும் வெயிட் பண்ணதான் சொன்னாங்க நீ வர்றதுக்காக. அதனாலதான் நாங்களும் வெயிட் பண்ணோம்.
சரி, இப்படியே இங்கே நின்று பேசியிருந்தா எப்படி? வாங்க நான் உள்ள போலாம். உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி வாங்க, இதுக்கு மேலே லேட் பண்ண வேணாம், உள்ள போலாம்.
என்ன எல்லாரும் இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க? பொண்ணுங்களும் சரக்கு அடிப்பாங்களா?
அண்ணி.
ஆ சொல்லு அகில்.
என்ன நீ ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு? என்ன உங்களுக்கு எதுவும் அன்கம்ஃபர்டபுளா இருக்கா என்ன?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அகில், நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, உங்க ஃபேஸை பார்த்தா அப்படி தெரியலையே. ஏதோ பார்க்க கூடாததை பாக்குற மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அகில், இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் வந்திருக்கேனா, அதனால தான்.
ஏய், பாப்பாவுக்கு முன்ன பின்ன இந்த மாதிரி பார்ட்டிக்கு போய் பழக்கம் இல்லடா, அதனாலதான் அவ வித்தியாசமா பாத்துட்டு இருக்கா. அதை ஏன் நீ ரொம்ப நக்கல் பண்ணிட்டு இருக்க?
ஐயோ நக்கல்லாம் பண்ணல மச்சான், சும்மா தான் கேட்டேன்.
சாரு, பிசினஸ் பார்ட்டி எல்லாம் இப்படிதான்டா இருக்கும்.
ஆ ஓகேண்ணா, எனக்கு இது மாதிரி பார்ட்டியெல்லாம் ஃபர்ஸ்ட் டைமா, அதான் கொஞ்சம் எல்லாம் புதுசாக இருந்துச்சு. ஆமாம், இந்த பார்ட்டி எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறீங்க?
அபியோட ஒரு பெரிய ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, அதுக்காக தான் எல்லாருக்கும் பார்ட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அதோ அபி கூட நின்று பேசுறாங்க பாரு, அவங்க தான் நம்மளோட பார்ட்னர்ஸ். அவங்க கூட போட்ட ப்ராஜெக்ட் தான் இப்ப நமக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு, அதனாலதான் இந்த பார்ட்டி.
ஆ ஓகேண்ணா. என்ன வயிறு சத்தம் போடுது? அதுக்குள்ளேயுமா பசி வந்துருச்சு. வீட்டில் வரும்போது சாப்பிட்டு தானே வந்தோம். வர வர என் வயிற்று பசிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு. கரெக்டாக டைமான வயிற்று பசி எடுத்தது. இப்போ என்ன பண்ணுறது?
சாரு.
ஆ அண்ணா.
என்னாச்சுடா மறுபடியும் ஒரு மாதிரி இருக்க? ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது இருந்தாலும் அண்ணன்ட்ட சொல்லுடா.
அது ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கு கொஞ்சம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணி உங்களுக்கு பசிக்காம இருந்தா தானே ஆச்சரியம்.
அகி.
ஐயோ அண்ணி மறைக்காதீங்க மறைக்காதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டேய் உன்ன.
ஐயோ அண்ணி கொட்டுறது மட்டும் வேணாம், என்னால கதிர் மாதிரி எல்லாம் வலி தாங்க முடியாது. அவன் பாவம் வாயில்லா ஜீவன், நீங்க எவ்வளவு கொட்டினாலும் வாங்கிக்கிறான், என்னால முடியாது அண்ணி.
தெரியுதுல்ல நான் கொட்டினா வலிக்கணும், அப்புறம் எதுக்கு வம்பிழுக்கிற?
ஏய் அகி, உனக்கு இது தேவையா? சாரு இங்கே இருடா, அண்ணா உனக்கு போய் ஏதாவது சாப்பிட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிண்ணா.
என்ன நீ ரொம்ப பசிக்குதா?
ஆமா ஆகி, ரொம்ப பசிக்குது. காவியா ஊருக்கு போனால அப்ப சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இன்னும் எதுவுமே சாப்பிடல.
காவியா ஊருக்கு போகும்போது நம்மகிட்ட எதுவும் சொல்லிட்டு போல. அன்னிக்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலான்னு கேட்கலாமா? அண்ணி எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டாங்கன்னா? காவியாவை பத்தி டைரக்டா கேட்டாதானே அன்னைக்கு டவுட் வரும். நம்ம சூர்யாவையும் கமலியும் கேட்குற மாதிரி அப்படியே காவியா எதுவும் சொன்னாலான்னு கேட்கலாம். ஆமா நீ உங்கள்ட்ட ஒரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், சுத்தமா மறந்துட்டேன்.
என்ன ஆகி, என்கிட்ட என்ன கேட்கணும்?
இல்ல நீ சூர்யாவும் கமலியும் வந்தாங்க, வந்த உடனே கிளம்பிட்டாங்க. ஏன் என்னாச்சு? எதுவும் ப்ராப்ளமா?
ஆகி இப்படி கேக்குற? அப்ப சூர்யாவும் கமலியும் உன்கிட்ட வந்து பேசலையா?
இல்ல நீ அவங்க வந்ததும் எனக்கு தெரியாது, போனதும் எனக்கு தெரியாது. அதான் உங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
அது வேற ஒண்ணும் இல்ல ஆகி, நாளையில இருந்து காவியாவுக்கும் கமலிக்கும் காலேஜ் ஆரம்பிக்க போறாங்க, அதனாலதான் வந்ததும் கிளம்பிட்டாங்க.
காலேஜ் போறதுக்காக வந்ததுமே கிளம்பிட்டாங்க. நம்ம வீட்ல இருந்து காலேஜ் போயிருக்கலாமே கமலியும் காவியாவும்.
அட இப்ப நீ சொல்ற மாதிரிதான் அத்தையும் சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்க வீட்ல இருந்து காலேஜ் ரொம்ப பக்கமா, அது மட்டும் இல்லாம கமலி ஹஸ்பண்டுக்கும் ஆபீஸ் பக்கமா, அதனால அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
ஓ அப்படியா?
ஏன் நீ கமலிக்கு கால் பண்ணி கேட்டிருக்கலாமே, அவளே சொல்லியிருப்பாளே.
இல்ல நீ இந்த பார்ட்டி அரேஞ்ச் பண்ற பிஸில கால் பண்ண டைமே இல்ல, அதனாலதான்.
இப்ப என்ன உன் கூட பேசாம போயிட்டாங்கன்னு ஃபீல் பண்றியா? வீக்கெண்ட்ல வரேன்னு சொல்லியிருக்காங்க, பேசிக்கலாம் விடு.
ஆ ஓகே. நீ காலேஜுக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் போயிருக்கேன்னு சொல்லியிருக்கான். அப்ப ஏன் இவன் நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்றா? தொடர்ந்து அஞ்சாவது தடவை கால் பண்ணிட்டேன், இருந்தும் இவ கால் அட்டன் பண்ணவே மாட்றா. என்னன்னு ஒன்றும் புரியல. டேய் அகி, சும்மா கண்டதை மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதடா. அவ தான் காலேஜ் போகணும்னு சொல்லிட்டு தானே போயிருக்கா. அதுக்காக தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பா. ஃபோன் ரூம்ல இருக்கும், அதனால பாத்துருக்க மாட்டா. சும்மா அதையே நினைச்சு குழப்பிக்கிட்டு இருக்க. அதுவும் சரிதான், காலேஜ் போறதுனால தான் ஏதாவது ரெடி பண்ணிட்டு இருப்பா. இப்ப அவ தூங்குற டைம் தானே, ரூமுக்கு வந்திருப்பா. மறுபடியும் கால் பண்ணி பார்க்கலாம். அண்ணி ஒரு முக்கியமான கால் பேசணும், பேசிட்டு வந்துடுறேன், இங்கே இருங்க.
என்ன என்னை மட்டும் தனியா விட்டுட்டு போற?
அண்ணி இப்போ வந்துருவேன், இப்படி போய் அப்படி வந்துருவேன். நான் வரதுக்குள்ளே என் மச்சான் வந்துருவாங்க, நீங்க இங்கே இருங்க சரியா?
ம் சரி அகி, போயிட்டு வா.
அண்ணி பயப்படாதீங்க, நான் உடனே வந்துருவேன். நான் வரதுக்கு முன்னாடியே மச்சான் வந்துருவாங்க சரியா?
சரிடா, திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காத, போ போய் பேசிட்டு வா.
<laughs> சரி அண்ணி.
ஏதோ கம்பெனிக்கு இவன் இருக்கான்னு நினைச்சேன், இவனும் கால் பேசுறேன்னு போயிட்டான். அண்ணன் பசிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்னு போனாரு, அண்ணனையும் காணோம். ஒரு மாதிரி தாகமா வேற இருக்குதே. பேரர்
மேடம் சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு ஜூஸ் கொண்டு வரீங்களா?
ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க மேடம், உடனே கொண்டு வரேன்.
ம் ஓகே,
மேடம் நீங்க கேட்ட juice.
thank you.
No mention madam. ஐயோ மேடம் கொடுக்க வேண்டிய லெமன் ஜூஸ் இங்கே இருக்கு. அப்ப மேடம் குடிச்சது? ஐயோ மேடத்துக்கு ஜூஸுக்கு பதிலாக ட்ரிங்க்ஸும் மாத்தி கொடுத்துட்டோமே. ஐயோ கடவுளே. மேடம்
ஏங்க உங்கள்ட்ட நான் என்ன ஜூஸ் கேட்டேன், நீங்க என்னத்தை கொடுத்து தொலைந்தீங்க? இவ்வளோ கசக்குது, தாகத்துல குடிச்சிட்டேன்.
மேடம் அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தோ இந்த லெமன் ஜூஸ் மட்டும் குடிக்கிறீங்களா?
எனக்கு ஜூஸே வேணாம், நல்லாவே இல்லை.
ஐயோ, நான் மேடம் ரியாக்ட் பண்றதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கே, போதை ஏறிடுச்சோ.
ஏய், வந்தவங்களை கவனிக்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு இவனுக்கு? நான் சொல்றது காதுல கூட வாங்காம சாருவா அப்படி வாயப்பழன்னு பாத்துட்டு இருக்கான். ஏய்
சார்.
என்னாச்சு?
சார், மேடத்துக்கு லெமன் ஜூஸ் பதிலாக ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டேன் சார்.
ஐயோ இவளையே நான் இப்ப என்ன பண்றது? யாருக்கு என்ன கொடுக்கணும்னு பார்த்து கொடுக்க மாட்டியா?
சார், கரெக்டாக தான் கொண்டு வந்தேன். மேம் எடுக்கும்போது நான் கவனிக்கலை.
சரி விடு, நீ போ, நான் பாத்துக்கிறேன். தெரிஞ்சு பண்ணல.
ஐயோ, சத்தியமாக தெரிஞ்சு பண்ணல சார், தெரியாம தான் நடந்தது.
சரி சரி விடு, போ, நீ போய் மத்த ஆளுங்களை கவனி.
ஆ சரிங்க சார். Sir sorry sir.
சரி விடு, போ, போய் மத்த ஆளுங்களை பாரு போ. ஐயோ, இவன் எங்க போனா? சாரு எங்க போனான்னு தெரியலையே. சாரு, என்ன நடந்தது மட்டும் அபிக்கு தெரிஞ்சிச்சு என்ன கொன்றுவான். இந்த அகில் வேற எங்க போனான்னு தெரியலையே. சாரு எங்கடா போன?
என்ன ஆச்சு இவளுக்கு? திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க இவளுக்கு ஃபுல் நேரமா? ஃபோன் காலையிலேருந்து அடிச்சிட்டு இருக்கேன். ஏன் ஒரு ஃபோன் எடுத்து ஹலோன்னு ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன ஆக போகுது இவளுக்கு? இப்ப எனக்கு வர்ற கோவத்துக்கு அவ மட்டும் நேர்ல இருந்தா ரெண்டு பல்லார் பல்லார்னு கொடுத்துருவேன். ஒரு ஃபோன் எடுத்து பேச முடியாமலா இருக்கா? அண்ணி வீட்டுல இருந்து வந்தவ வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அப்படியே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டா. சரி, போனதும் ஒரு கால் பண்ணி நான் எங்க வீட்டுக்கு வந்துட்டு நான் அதை சொல்லிருக்கலாம்ல, அதுவும் சொல்லல. ஐயோ கடவுளே, ஏன்டா லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னு தோணுது.
ஐயோ, இந்த மனுஷன் என்ன ஜூஸ் கொடுத்தானே தெரியலையே. ஒரு மாதிரி தலையெல்லாம் வருது, வாந்தி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த அபினவ் எங்க தான் போனாரு? ஆளே காணோம். அகில் பரதேசி.
எது பரதேசியா? அண்ணி உங்களுக்கு என்ன ஆச்சு?
டேய், அதை நான் உன்கிட்ட கேட்கணும்டா. பரதேசி பாட்டிக்கு கூட்டி வந்தீங்களேடா, என்னைய மட்டும் தனியா உட்கார வச்சுட்டு எங்கடா போனீங்க எல்லாரும்? நாயங்களா?
என்ன நாயா?
ஆமாண்டா நாயே, இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தலடா. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க அண்ணி மட்டும் தனியா உட்காந்துருக்கேன்னு உனக்கு தெரியாது? என்னத்தோ ஒரு ஜூஸ் வேற கொடுத்துட்டான்டா. கசப்பான கசப்புடா, வாந்தி வர்ற மாதிரியே இருக்கு. ரெஸ்ட் ரூம் காத்தாலும் காணோம்.
என்ன நீ சொல்றீங்க? ரெஸ்ட் ரூம் காணுமா?
ஆமாண்டா, இந்த ஹோட்டல் வச்சு நடத்துறவன் இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு இடம் கட்டி விட்டுருக்குறான். ஒரு பாத்ரூம் கட்டி விட மாட்டான். வாந்தி இருக்கலாம்னு தேடுறேன்டா, பாத்ரூம் காணோம்.
நீ இது ஹோட்டல் இல்ல, பார்ட்டி ஹால்.
டேய், நீ எனக்கு பாடம் நடத்துறியா? என்னோட சின்ன பையனி, நான் லாயருக்கு படிச்சிருக்கேன். எனக்கு தெரியாதா உனக்கு தெரிஞ்சிட போகுது? டேய், இது ஹோட்டல் தான்டா. பார்ட்டி வச்சு நடத்தினா பார்ட்டி, ஸ்கூல் வச்சு நடத்தினா ஸ்கூலு, காலேஜ் வச்சு நடத்தினா காலேஜ். இதுல என்னடா இருக்குது?
எவ்வளோ?
டேய், நான் ஒரு நான் என் அபியை தேடி போகணும்.
ஐயோ அண்ணி நில்லுங்க. ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. அண்ணனுக்கு இது மட்டும் தெரிஞ்சிச்சு நம்ம செத்தோம்.
உங்க கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அபி. எங்களுக்கு தான் சார். எனிவே நம்ம கான்ட்ராக்ட் சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கு ரொம்ப thanks. இதுல என்ன சார் இருக்கு? நம்ம கான்ட்ராக்டர் சக்சஸ்ஃபுல் பண்றது என்னோட கடமை தானே. இவன் மட்டும் தனியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? அகிலையும் சிவாயும் பாத்துக்க சொல்லிட்டு தானே வந்தேன்.
என்ன இது?
எந்த பக்கம் பார்த்தாலும் வளைச்சு வளைச்சு தொங்க விட்டுருக்காங்க. எதுக்கு இத்தனை லைட்டு? ஒரு லைட்டு போட்டால் வெளிச்சம் பத்தாது. நம்ம வீட்டில் ஒரு லைட் தான் போட்டிருக்கோம். நம்ம ரூம்லேயும் ஒரு லைட் தான் வச்சிருப்போம். நல்ல வெளிச்சம் வருமே. இவங்க எதுக்கு நூறு லைட்டை ஒன்றா சேர்த்து ஒரே இடத்துல கட்டி வச்சிருக்கிறாங்க?
என்னவ ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறா?
எதுக்காக இத்தனை லைட்டை ஒரே இடத்துல மாட்டி வச்சிருக்காங்க? எனக்கு தெரிஞ்சாகணுமே.
யாரோ? ஏய் பாத்து பாத்து.
ஆ ஐ அபி.
அபியா?
ஆமா, நீங்க தான் என் அபி.
என்ன சொல்ற சாரு?
நீங்க அபினவ் தானே?
ம் ஆமா.
அதுல இருந்து அபியை மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஓ, நீ என்ன குடிச்ச?
ஆனா நான் குடிச்சதா?
ம் ஆமா, நீ என்ன குடிச்ச?
ரொம்ப தாகமா இருக்குன்னு சொல்லிட்டு பேரட்ட ஒரு ஜூஸ் கேட்டேன். அவர் தான் கொண்டாந்து கொடுத்தாரு. ஜூஸ் தான் குடிச்சேன்.
சரிதான், மாத்தி சரக்கு எடுத்து குடிச்சிட்டா போலயே. இந்த அகில்கிட்டையும் சிவாட்டையும் ஒரு வேலையை கொடுத்தோம்னா அந்த வேலையை மட்டும் செய்யவே மாட்டாங்க. இவ்வளவு தானே பாத்துக்க சொன்னேன். அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க? அவங்கள
டேய் அகி, உன்னை சாரு தானே பாத்துக்க சொன்னேன், எங்கடா போன? ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தான், பேசிட்டு வரேன்னு அன்னைக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
டேய் சாரு ஜூஸ்க்கு பதிலா ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டாடா, எங்கிட்டு போனானே தெரியல, நீ பாத்தியா?
மச்சான் எனக்கு தெரியும் மச்சான், இங்கிட்ட தான் வந்தாங்க. என்னை கழுவி கழுவி ஊத்திட்டு இங்கிட்டு தான் போனாங்க. அண்ணன் இருக்க பக்கம் தான் மச்சான் போனாங்க. எனக்கு பயமா இருக்கு, அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நம்மளை கொன்றுவாரு.
இப்போ மட்டும் நல்லா வாய்க்கு வக்கனையா பேசுடா. உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சுன்னா என்னைய தான் கழுவி கழுவி ஊத்துவான். இந்த அகிலும் சிவாவும் எங்கதான் போய் தொலைஞ்சாங்க?
மச்சான் அங்க பாருங்க, அண்ணி அண்ணன் பக்கத்துலதான் இருக்காங்க. போச்சு மாட்டினோம். மச்சான் நான் வீட்டு பக்கம் கிளம்புறேன், நீங்களாச்சும் அண்ணனாச்சு, நான் கிளம்புறேன் மச்சான்.
அகி நில்லுடா, என்ன மட்டும் கோத்து விட்டு போயிட்டு இருக்க?
மச்சான், நீங்க அண்ணனை சமாளிச்சிருவீங்க, என்னால சமாளிக்க முடியாது, நான் போறேன்.
இவன் கண்ணா நம்ம சிக்கணும், நம்மள ஜூஸ் போட்டுருவான். இவன் கண்ணுல சிக்காம எங்கிட்ட வந்து மறைஞ்சிக்க வேண்டியதுதான்.
அபி.